நம்முடைய இந்திய திருநாட்டில் காலம் காலமாக ஒரு கேலி பொருளாக இருப்பது ராமனுடைய பாதச் செருப்புகள் நாடாண்டது. எல்லோரும் கேட்கிறார்கள், அது எப்படி ராமனுடைய பாதச்செருப்பு நாடாள முடியும் என்று. அன்பு உறவுகளே, ராமனுடைய பாதச் செருப்பு நாடாண்டது என்று நினைத்தால் அது முட்டாள்தனம். நாடாண்டது ராமனுடைய பாத செருப்பல்ல, செருக்கை துறந்த ராமனுடைய பேர் அன்பு.
பலே பலே.
அன்புடன் கூடிய ஒரு செருப்புக்கு அத்தனை சிறப்புனா அது வான் வானத்தில் இருக்கிற விண்மீன் தானே நீங்க நினைக்கலாம். நல்லபடி அல்ல. நடைமுறை வாழ்க்கையில் நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? காந்தியடிகள் சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறை அதிகாரி ஸ்மட்ஸ் காந்தியினுடைய நெஞ்சில வெட்டி உதைக்கிறார். அந்த தழும்பு காந்தியினுடைய அந்த பூட்ஸினுடைய அச்சு காந்தியினுடைய மார்புல பதிந்து போகிறது. நாட்கள் ஓடுகிறது. காந்திக்கு விடுதலை நாள் வருகிறது. காந்தி வெளியே செல்லுகிற போது ஸ்மட்ஸின் கைகளில் ஒரு செருப்பை கொடுக்கிறாரு. நீங்க பூட்ஸ் காலால என் நெஞ்சில உதைச்சிங்க, அந்த அச்சை வைத்து உங்களுடைய அளவுக்கு ஒரு செருப்பு செஞ்சிருக்கேன். நீங்கள் எப்போதும் பூட்ஸை அணிகாதீர்கள், அது உங்களுடைய காலுக்கு நன்மை என்று இந்த செருப்பை அணிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பாதத்திற்கு இதமாக இருக்கும்னு பரிசாக கொடுத்தார். அன்பு உறவுகளே, ஸ்மட்ஸ் அந்த செருப்பை தன்னுடைய காலில் போட்டு மிதிக்கவில்லை. அது இன்றைக்கும் விலை மதிக்க முடியாத ஒரு பொருளாக போற்றப்படுகிறது என்று சொன்னால், அங்கே போற்றப்படுவது காந்தியடிகள் தைத்து கொடுத்த செருப்பல்ல, அந்த காந்தியடிகள் தைத்து கொடுத்த செருப்புக்கு பின்னால் இருந்த காந்தியடிகளின் அன்பு. அதுபோலதான் இந்த பாரதத்தை ஆண்டது ராமனின் செருப்பல்ல, ராமனின் செருப்புக்கு பின்னால் இருந்த ராமனுடைய அன்பு.